ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான சிறப்பான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக இருக்கக்கூடிய dhanusu rasi அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்று ஆடி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய பௌர்ணமியாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். dhanusu rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே வெகுளித்தனமாக இருப்பாங்க. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. பொதுவாகவே ஒரு மனிதன் அதிகமாக சிரிக்கிறான் அப்படின்னா மறுபக்கத்தில் அவனுக்கு வாழ்க்கையில் மீள முடியாத கஷ்டங்கள் இருக்கும். அந்த வகையில் தான் இவங்களுக்கும் நிறைய விதமான கஷ்டங்கள் இருக்குங்க. ஆனாலுமே அதை வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க. இவங்க நிறைய நல்ல குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களை சுற்றி எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளே ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு என்றைக்குமே பேச மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக சொல்லி புரிய வைப்பாங்க. இவங்க இருக்கிற இடம் எப்பவுமே சிரித்த முகமாகவே காணப்படும். சிரித்த ஒளி எப்பொழுதுமே இருக்கும். நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு அதிகமாக இருக்குங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக வந்தாலுமே அந்த கஷ்டத்தை தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் இவங்க ரொம்பவே இரக்க குணம் உடையவங்களாக இருப்பாங்க. மென்மையானவங்களாக இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வராது. அப்படி வந்துட்டால் இவங்களை இன்னொரு முகத்தை தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கக்கூடுங்க. அந்தளவுக்கு கோபம் அதிகமாக வரும். மேலும் இவங்களுக்கு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாத குணம் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை அடைஞ்சிருவாங்க. அந்தளவுக்கு பிடிவாத குணம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லப்படுது. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்குற பழக்கம் அதிகமாக இருக்கும். தாழ்ந்து போகிற பழக்கமும் அதிகமாக இருக்கும்.
எல்லோர்கிட்டையும் ஈஸியாக பழகி நல்ல பேர் எடுத்துருவாங்க. எல்லோர்கிட்டையும் சகஜமாக பேசுவாங்க. இது ஏழை, இது பணக்காரன் அப்படிங்கிற நிலையை பார்க்காம எல்லோர்கிட்டையும் ஈக்குவலாக பேசக்கூடிய ஆற்றல் இவங்கக்கிட்ட இருக்கும். மேலும் இவங்களுக்கு பேச்சாற்றல் திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனாலேயே இவங்க மற்றவங்கக்கிட்ட ஈஸியாக பழகுவாங்க. மேலும் இவங்களுக்கு நட்பு வட்டாரமும் ஜாஸ்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ சீக்கிரம் இவங்க பர்சனல் விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப க்ளோஸாக இருந்தாலுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்லிக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னுடைய மனதிலேயே பூட்டி வைத்திருப்பாங்க. மற்றபடி இவங்க ரொம்ப நல்லவங்கன்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் நின்று அவங்களுக்கு உதவக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். யார் என்ன உதவி கேட்டாலும் கண்டிப்பாக செய்வாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் dhanusu ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். dhanusu ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரணம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இதன் அடிப்படையில் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஞான மோட்சகக்காரன் கேது பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அனைத்திலுமே கவனமாக இருங்க. புதிய முயற்சியிலும் பின் விளைவுகளை பற்றி தெரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டுங்க. அஷ்டமஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சஞ்சரிப்பதால் அரசு வழியில் நெருக்கடிகள் வரும். சிலர் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உடல்நிலையில் பாதிப்பு தோன்றக்கூடுங்க. கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளில் கவனம் இல்லாத வியாபாரிகள் அபராதம் செலுத்த வேண்டிய நிலைகள் வரக்கூடும். அதனால் பார்த்திருங்க. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் சங்கடமெல்லாம் விலக போகும். செயல்களில் கவனம் இருக்கும். நினைத்ததை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நடக்கும். வரவு அதிகமாகும். தன்னம்பிக்கையோ தைரியமோ கூடும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கும் நிலை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு ஆகஸ்ட் 3க்கு பிறகு புதிய சொத்து சேரும். குலதெய்வ வழிபாட்டை இரத்த உறவுகளோடு மேற்கொள்வீங்க. விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளிகள் மற்றும் முதலாளிகள் ஆலோசனையின்படி செயல்படுவது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 7, 12, 16. செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட நன்மை கிடைக்கும்.
மேலும் பூரணம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒன்றிலுமே உறுதியாக இருந்து வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த காலகட்டம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் உடல்நிலையில் சிறு சிறு சங்கடம் வரக்கூடுங்க. எதிர்பாலினத்தாரால் உங்கள் வேலைகளில் தடுமாற்றம் ஏற்படும். சிலர் காதல் விளைவுகளில் சிக்கிக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் இந்த நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதன் குரு ராசியை பார்ப்பதால் எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். இதுவரை தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். குடும்பத்தில் குழப்பம் விலகும். பொருளாதார நிலை உயரும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கும் பிரிந்தவர்களுக்கும் மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். மேலும் தைரிய வீரிய ஸ்தானம் பலம் அடைவதால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். குலதெய்வ அருளால பிள்ளைகளுக்கு மேற்கொள்ளும் முயற்சி அனைத்துமே வெற்றியாகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 12, 15. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். மேலும் உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்கள் பாக்கியாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைவதால் இதுவரை இருந்து வந்த முன்னேற்றகரமான நிலை எதிர்பார்த்த பின்னடைவை ஏற்படுத்தும். உங்கள் கவனக்குறைவால் காரியத்தில் தடைகளோ பொருளாதாரத்தில் இழப்புகளோ சந்திக்க நேரிடும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகள் இழுபறியாகும். உடல்நிலையில் பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நெருக்கடிகள் உருவாகும். இன்னும் சிலருக்கு அரசு அபதாரம் செலுத்தும் நிலை உண்டாகும். ராசிநாதன் ஏழில் சஞ்சரித்து லாபஸ்தானம் ராசியை பார்ப்பதால் அனைத்திலுமே சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகும். எதிர்பார்த்த வருவாயும் கிடைக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதன் வழியாக எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். பொருளாதார நிலையும் உயரக்கூடுங்க. மேலும் புதிய முயற்சி ஏதாவது பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடுங்க. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் வந்து dhanusu rasi அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.